போலி பாஸ்போர்ட் மூலம் வெளிநாடு தப்பிச் செல்ல முயன்ற ஜோடியை சென்னை ஏர்போர்ட் அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்தனர். நாடு விட்டு நாடு வந்து அடையாளத்தை மாற்றி இந்தியாவில் பதுங்கியவர்கள் சிக்கியது எப்படி?
சென்னை விமான நிலையத்தில் இருந்து போலி பாஸ்போர்ட் மூலம் சிலர் வெளிநாடு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. உடனே உஷாரான அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தினர். விமான பயணிகளின் பாஸ்போர்ட்டை ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து ஆய்வு செய்தனர். அப்போது அடுத்தடுத்து இருவர் அதிகாரிகளிடம் வசமாக சிக்கினர். வங்கதேசத்தைச் சேர்ந்த முகமது அல் அமீன் என்பவர் போலி ஆவணங்கள் மூலம் தனது நாட்டு குடியுரிமையை மறைத்து அல் அமீன் மண்டல் என்ற பெயரில் இந்திய பாஸ்போர்ட்டை பெற்று மோசடி செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. உள்ளூர் அதிகாரிகளை ஏமாற்றி ஐக்கிய அரபு நாட்டிற்கு செல்ல முயன்றபோதுதான் முகமது அல் அமீனை தட்டி தூக்கியுள்ளனர். இதேபோல இலங்கையைச் சேர்ந்த பிரியதர்ஷினி சத்தியசிவம் என்ற பெண் போலி ஆவணங்கள் மூலம் அவரது இலங்கை நாட்டு குடியுரிமையை மறைத்து இந்திய நாட்டின் போலி பாஸ்போர்ட்டை வாங்கியுள்ளார். அப்பாஸ்போர்ட்டை பிரியதர்ஷினி வைத்திருந்தது போலி பாஸ்போர்ட் என கண்டுபிடித்த அதிகாரிகள் அவரையும் கைது செய்தனர். விசாரணையில் முகமது அல் அமீன் 2011ஆம் ஆண்டு முதல் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்திருப்பதும், பின்னர் அவர் இந்திய அரசின் ஆவணங்களான ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை அல் அமீன் மண்டல் என்ற பெயரில் பெற்று அதன் மூலம் இந்திய பாஸ்போர்ட் பெற்றிருப்பதும் தெரியவந்தது. இதேபோல பிரியதர்ஷினி சத்தியசிவம் 2024ஆம் ஆண்டு சுற்றுலா விசா மூலம் இந்தியாவிற்கு வந்து திருச்சியைச் சேர்ந்த ரவி என்பவரை திருமணம் செய்து கொண்டு அங்கு தங்கியிருப்பதும், பின்னர் இந்திய அரசின் ஆவணங்களான ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை பெற்று அதன் மூலம் இந்திய பாஸ்போர்ட் பெற்றிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் இவர்கள் இருவருக்கும் போலி பாஸ்போர்ட் பெற உதவியது யார், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்டவற்றை போலியாக அச்சடித்து கொடுத்து குற்றத்திற்கு உதவியது யார் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.